பாக்கியா எவ்வளோ காசு வந்திருக்கு எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்னக்கா போட்ட முதல் காசாவது வந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. எங்கே செல்வி, ஃபஸ்ட்டு நாளே நஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா பேசுகிற, போட்ட காசு கூட வரலையா அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. ஆமாம் செல்வி, இப்போ வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னக்கா நம்ம மெயின் ரோட்டில் தானே கடை வச்சிருக்கோம், ஏன்க்கா இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், எல்லாமே உடனே கிடச்சிடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வர வர ரொம்ப சாமியார் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, சரி சரி இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கிட்ட கேட்குறாங்க. இல்லை சார் ஏதோ ஹோட்டலில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஏதோ என்னதுக்கா அது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் சாப்பாடு தான், அது வந்து க்ளவுடு கிச்சன். என்னக்கா அப்படின்னா எல்லாம் சாப்பாடு தானே அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. ஆமாடி, இப்போ என்ன என்ன பண்ண சொல்கிற? இல்லைக்கா சாருக்கு ஒரு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது, அதனால தான் கேட்குறேன், அவர் எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஏதோ பண்ணிட்டு போட்டோம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. இல்லைக்கா அது மட்டும் இல்லை, பணம் எல்லாமே ராதிகா தான் கொடுத்தாங்களாமே. ஆமாம் அவங்க தான் கொடுத்தாங்க. ஆமாம் அமிர்தா எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லியாச்சுல, இப்போ என்கிட்ட எதுக்கு ஒரு வாட்டி கேட்டுட்ருக்க, என்னை எதுக்கு தேவையில்லாமல் கோவப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரிக்கா சரி, நான் எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. பாக்கியா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு. ராதிகா பார்க்குறாங்க. உள்ள கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. மறுபடியும் ஃபோன் அடிக்குது. எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமா இல்லையா? இல்லை அவர் உள்ளே குளிக்கிறாருன்னு நினைக்கிறேன், ஹாலில் இருக்க ஃபோன் அடிச்சிட்டே இருந்ததால தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. சரிங்க பரவாயில்ல, மாமா அத்தை ரெண்டு பேருமே இப்போ டேப்லெட் போடணும், அதனால தான் நான் சொல்கிறதுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அப்போ வராரு ராமூர்த்தி. என்னம்மா ஃபோனில் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை ஃபோன் அடிச்சிட்டே இருந்ததால தான் நான் எடுத்தேன், பாக்கியா தான் ஃபோன் பண்ணாங்க, உங்களை டேப்லெட் சாப்பிட சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, பாக்கியா எங்கே இருந்தாலும் எங்கள் ஞாபகம் போகவே போகாது அப்படின்னு சொல்லிட்டு ராமூர்த்தி சொல்கிறாரு. சரி வாங்க நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே வந்து உட்காராங்க. ராமூர்த்தி ஈஸ்வரி ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ சாப்பிடலையா ராதிகா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நான் கொஞ்சோண்டு சாப்பாடு செஞ்சேன் அவ்வளோதான், என் ஒருத்தருக்கு எதுக்கு சாப்பாடு நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மையூ எப்படி இருக்கா, எல்லாமே நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எல்லாமே ராமூர்த்தி பார்க்குறாரு.